வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்க போகிற வசி தாந்திரிகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மிகவும் பிரபலமான ஒரு வசி தாந்திரிகம் தான். இந்த வசி தாந்திரிகம் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு தெரிஞ்சிக்க வாய்ப்பே இல்லைங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இது ஈஸியாக அவங்க ஒரு அதிர்ஷ்டசாலின்னே சொல்லலாம். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா லவ்வால் எவ்வளோ பேர் அடிபட்டு மிதிப்பட்டு கீழே விழுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் ஒரு லவ் ஃப்ரெண்ட்ஷிப்பு நல்ல முறையில் நீடிக்கணும், அதாவது லாங் டைம் வரணுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ஷார்ட் டைம் வேணுன்னா விட்டுட்டு வெளியே போயிருங்க, சரிங்களா? ஆக இது லாங் டைம் லவ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருக்கும், சரிங்களா? சரி, வாங்க இது என்ன ஏதுன்னு பார்த்துக்குவோம். இப்போ ஆணாக இருந்தாலும் பெண் மீதும், பெண்ணாக இருந்தாலும் ஆண் மீதும் வருகின்ற அஃபெக்ஷன் பேர் தான் லவ்வுன்னு சொல்லுவாங்க. இந்த லவ்வை வந்து நம்ம எப்படி தக்க வச்சுக்கலாம்? அதாவது இப்போ ஒரு சில காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சில பெண்கள் வந்து நல்லா நெருங்கி நெருங்கி பேசுவாங்க. அதே மாதிரி ஆண்களும் நெருங்கி நெருங்கி பேசுவாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வேற ஒரு ஆணோடையோ அல்லது வேற ஒரு பெண்ணோடையோ தொடர்பு ஏற்படும் போது வந்து நம்மக்கிட்டேருந்து விலகி செல்வார்கள். அவங்கக்கிட்டேருந்து அப்படி செல்லாமல் நம்ம கூட வச்சிருக்கிறதுக்கான வசி தாந்திரிகம் தான் இது. சரி, இதுக்கு என்ன வேணும்? ஒன்றுமே வேணாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக இருந்த ஃபோட்டோ மட்டும் போதுங்க, சரிங்களா? அந்த ஃபோட்டோவில் அவருடைய டேட் ஆஃப் பர்த்தோ இல்லை அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தோ எடுத்து இந்த நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, செவன் எயிட் சிக்ஸ் இந்த நம்பரு வேணும், சரிங்களா? மேலே எழுதிக்கோங்க. எழுதிட்டு அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை எழுதிக்கோங்க. மேலே எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா ஒரு டேட் ஆஃப் பர்த்து, அந்த டேட் ஆஃப் பர்த் மாதிரி கண்டிப்பாக டேட் ஆஃப் பர்த் தெரியணும். டேட் ஆஃப் பர்த் தெரியலனா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு நான் போகிறேன்னு இல்லை. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் பேசி பழகிருக்கீங்கன்னு ஒரு டேட் ஆஃப் பர்த்தை வச்சே கால்குலேட் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கோங்க, சரிங்களா? செவன் செவன் வந்து ராகுவோட எண்ணு. எப்போவுமே ராகுன்றது வந்து தலை மட்டும்தான். அந்த தலைக்குள்ளே நீங்கள் எவ்வளோ போட்டாலும் உள்ளே போயிட்டே இருக்கும், சரிங்களா? கீழே போயிட்டே இருக்கும்ல, அதனால தான் செவன் வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கு, சரிங்களா? அந்த செவன் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒன்பதாம் தேதி அவங்க பிறந்திருக்காங்க. அவங்க ஒன்பதாம் தேதி பிறந்ததுனால கீழே வந்து மைனஸ் டூ போட்டிருக்கேன், சரிங்களா? ஒன்றாவது மாதத்தில் பிறந்திருக்காங்க, ஜனவரி மாதம் பிறந்திருக்காரு. அதனால் வந்து ப்ளஸ்ஸு செவன் போட்டிருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி சிக்ஸ் லாஸ்ட்டில் போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அவருடைய ஆண்டு, சரிங்களா? கூட்டுனீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும், ப்ளஸ்ஸு நாலு சேர்த்திங்கன்னா ஆறு, ஏழு வந்து ராகுவுடையது, எட்டு சனியுடையது, ஆறு வந்து சுக்கிரனுடையது. இந்த மூன்று எண்ணும் சேர்ந்தால் உங்களுக்கு எப்பவுமே அவங்க கூடவே இருப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த இது எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தை என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் விருப்பத்துக்கு வேண்டிய குலதெய்வத்தில் உண்டியலில் போட்டுருங்க, சரிங்களா? மூணு டைம் போட்டால் போதும்.